வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. கந்தர் சஷ்டி கவசம். துதி போர்க்கு வல்வினை போம் துன்பம் போம். எப்படி கந்தர் சஷ்டி கவசம்? விரும்பி அழைத்தால் விரைந்து வருவான் வேலன், அன்பர் வருந்தி அழைத்திட்டால் உற்ற வரம் அருள்வான் குமரன். கூப்பிட்ட குரலுக்கு குறைவின்றி அருள் புரியும் அழகு முருகன் மீது எளிய தமிழில் பாடப்பட்டதே கந்தர் சஷ்டி கவசமாகும். கவசம் என்பது ஆபத்தான காலத்தில் எமது உடலை பாதுகாக்க அணியும் ஒரு உடை அல்லது பாதுகாப்பு தரும் ஒரு கருவி என கூறலாம். அதே போல கந்தர் சஷ்டி கவசம் எம்மை சூழ்ந்துள்ள துன்பங்கள், தீமைகள், கஷ்டங்களிலிருந்தும் தோஷங்களின் தாக்கங்களிலிருந்தும் உம்மை காப்பாற்றும். கந்தர் சஷ்டி கவசம் அரங்கேறிய இடம் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஸ்ரீ சுப்பிரமணிய சாமி திருக்கோவிலாகும். இதை அருளி செய்தவர் ஸ்ரீ தேவராய சுவாமிகள் ஆவார். இவர் பெரிய முருக பக்தர். ஒவ்வொரு மூச்சிலும் முருகனையே சுவாசித்தார். இவர் மிகவும் எளிய தமிழில் கவசம் அளித்துள்ளார். இந்த சஷ்டி கவசத்தை தினம் காலையிலும் மாலையிலும் ஓத முருகனை காட்சி தந்து விடுவான். ஆரம்ப வரியை சஷ்டியை நோக்க அப்படின்னு ஆரம்பிக்கும் என தொடங்குகிறது. சஷ்டி அமாவாசை அல்லது பூர்ணிமாவுக்கும் வரும் ஆறாம் நாளாகும். ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரோகம், கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்கும். செவ்வாய் ரோகக்காரகன். இந்த எல்லா தோஷத்தையும் போக்கும் பெருமான் திரு முருகப்பெருமான். அவருக்கு உகந்த நாள் சஷ்டி. சஷ்டி என்றால் ஆறு என பொருள்படும். முருகனுக்கோ ஆறு முகங்கள். சரவண பவ என்று ஆறு அக்ஷரம். ஆறு படை வீடுகள் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். கந்தனின் திருவடியை விடாது பிடித்தால் மேலே சொன்ன ஒரு கெடுதலும் அண்டாது. வீட்டில் கடன், வியாதி, சத்துரு பயம் இல்லை என்ற நிலை ஏற்படும். இப்போது சஷ்டி கவசத்தை பார்க்கலாம். கந்தன் வரும் அழகே அழகு. பாதம் இரண்டில் பன்மணி சலங்கை, கீதம் பாட கிண்கிணியாட மயில் மேல வந்து ஆடி ஆடி வரும் அழகை என்னவென்பது. இந்திரன் முதலாக மற்ற 8 திசைகளிலிருந்தும் பலர் போன்ற வடிவேலன் வருகிறான். முருகன் வந்துவிட்டான், இப்போது என்னை காக்க வேண்டும். 12 விழிகளும் 12 ஆயுதத்துடன் வந்து என்னை காக்க வேண்டும். முருகன் அழகை வர்ணிக்கும் போது பரமேஸ்வரி பெற்ற மகனே முருகா, உன் நெற்றியில் இருக்கும் திருநீறு அழகும் நீண்ட பருவமும் பவள செவ்வாயும் காதில் அசைந்தாடும் குண்டலமும் அழகிய மார்பில் தங்க நகைகளும் பதக்கங்களும் நவரத்தன மாலை அசைய உன் வயிறும் அதில் பட்டு வஸ்திரமும் சுடர் ஒளி விட்டு வீச மயில் மேலேறி வந்து கேட்டவர்களுக்கு எல்லா வரம் தரும் முருகா என்றெல்லாம் அவரை ஸ்ரீ தேவராயர் வர்ணிக்கிறார்.
அவரும் கூப்பிடும் வேல்கள் தான் எத்தனை எத்தனை, உடலில் எத்தனை பாகங்களோ அத்தனைக்கும் வேல் காக்க என்று அழைக்கிறார். வதனத்திற்கு அழகுவேல், நெற்றிக்கு புனிதவேல், கண்ணீருக்கு கதிர்வேல், நாசிகளுக்கு நல்வேல், செவிகளுக்கு வேலவர் வேல், பற்களுக்கு முனைவேல், செப்பி நாவிற்கு செவ்வேல், கன்னத்திற்கு கதிர்வேல், கழுத்திற்கு இனியவேல், மார்பிற்கு ரத்தன வடிவேல், இளமுலை மார்புக்கு திருவேல், தோள்களுக்கு வடிவேல், பிடரிகளுக்கு பெருவேல், அழகு முதுகிற்கு அருள்வேல், வயிற்றுக்கு வெற்றிவேல், சின்ன இடைக்கு செவ்வேல், நான்கயிற்றை நால்வேல், பிட்டம் இரண்டும் பெருவேல், கணைக்காலுக்கு கதிர்வேல், ஐவிரல்களுக்கு அருள்வேல், கைகளுக்கு கருணைவேல், நாபிக்கமலம் நல்வேல், முப்பால் நாடியை முனைவேல், எப்போதும் என்னை எதிர்வேல், பகலில் வஜ்ரவேல், இரவில் அணைவேல், காக்க காக்க கனகவேல் காக்க. அப்பப்பா எத்தனை விதமான வேல் நம்மை காக்கின்றன. அடுத்து இது எந்த வகை பயங்களில் இருந்தும் காக்க வேண்டும் என்று வேண்டுகிறார். பில்லி, சூன்யம், பெரும்பகை, வெள்ளபூதம், பேய்கள், அடங்காமணி, கொல்லிவாய் பிசாசு, குரலை பேய்கள், பிரம்மராட்சசன், இருசி காட்டேரி, இவைகள் அனைத்தையும் முருகன் பெயர் சொன்னாலே ஓடி ஒளிந்துவிடும். ஸோ கந்தர் சஷ்டி கவசம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளவு ஒரு அற்புதம் வாய்ந்தது. உங்களுடைய ஜோதிடத்தில் ஆறாவது பாகம் வம்பு, வழக்கு, நோய், நொடி, எதிரிகளை குறிக்கும். ஸோ உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்தால் கூட, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இருந்தால் கூட, இந்த கந்தர் சஷ்டி கவசத்தை நம்ம மேலே நியாயம் இருந்தால் இது தினந்தோறும் பாடுங்கள். நிச்சயமாக அந்த முருகன் உங்களுக்கு அருள்பாலிப்பான். மீண்டும் நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து இந்த பதிவு. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக என்னுடைய